ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோவான் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த நாள் என்னுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லி அறிக்கை செய்யுங்க. ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கார். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எந்த மனுஷனும் சொல்லலை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு மாறாத தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன் சொல்கிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிறவங்க எத்தனையோ காரியத்தில் சந்தோஷமாக இருக்கலாம், நீங்களோ தேவ சமூகத்தில் அழுது கொண்டு இருக்கலாம். எந்த காரியத்திற்காக இருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் மிகவும் துக்கப்படுத்துகிறது என்று சொன்னால் அந்த காரியத்தை தேவ சமூகத்தில் நீங்கள் நின்று, ஏசப்பா இதில் எனக்கு அற்புதம் நடக்காத நான் அழுது கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆமேன்.